Hi friends, welcome to our channel Kaarakuzhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான நண்டு மிளகு தொக்கு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் பெரிய சைஸ் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். க்ளீன் பண்ணுற வீடியோ எடுக்கலை, நான் இன்னொரு நாள் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது போல் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்து கையில் குத்தும், மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த நண்டு தொக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சில் சளியே தங்காது. ரொம்ப நல்லது சளி பிரச்சனைக்கெலாம் இந்த நண்டு தொக்கு. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு 3 வெங்காயத்தை சாப்பரில் போட்டு பொடியாக சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நண்டில் இருக்க கவுச்ச ஸ்மெல்லெல்லாம் எடுத்துரும். இப்போ இந்த வெங்காயம் வதங்க ஒரு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் வதங்கினதும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் அந்த சாப்பர்லேயே ஒரு 4 வெங்காய தக்காளியை போட்டு சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ரெடி பண்ணி வச்சுருக்க நண்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. நண்டுலாம் நல்லா வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இன்னொரு முறை கலந்து வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. இந்த தொக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க.
அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது போல் ரசம் சாதம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நண்டு தொக்கு செஞ்சு கொடுங்க, ஒரு தட்டு சாதம் சாப்பிடுவாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது போல் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட் அருமையாக வந்திருக்கும். கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். Okay, bye friends.